வணக்கம். இன்று நாம் பலஸ்தீனியர்களுக்கு ஜோர்தான் செய்யும் பச்சை துரோகம் என்பது பற்றி பார்ப்போமாக. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டில் நடந்த முதலாவது அரபு இஸ்ரேல் போரில் ஜோர்தான் இஸ்ரேலுக்கு எதிராக போர் செய்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு நடந்த அரபு இஸ்ரேல் ஆறு நாட்கள் போரில் கிழக்கு ஜெருசலத்தை ஜோர்தானிடமிருந்து இஸ்ரேல் பிடுங்கிக் கொண்டது. இஸ்ரேலிய தீவிரவாதிகளின் கருத்துப்படி ஜோர்தானும் இஸ்ரேலின் ஒரு பகுதியே. ஆனாலும் ஜோர்தான் இஸ்ரேலுக்கு ஆதரவான ஒரு நாடாக இப்போது செயற்படுவது துரோகமான செயல் என பல அரபு தேசியவாத ஆய்வாளர்கள் குற்றஞ்சாட்டுகின்றார்கள். தற்போதைய ஜோர்தானிய மன்னர் அப்துல்லா இரண்டாம் அல் ஹுசைனின் தந்தை ஓர் ஆங்கிலேய பெண்மணியை திருமணம் செய்ததில் இருந்து ஜோர்தான் அமெரிக்க சார்பு நாடாக மாறியுள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஜோர்தானிய நாடாளுமன்றத்திற்கு தெரியாமல் ஜோர்தான் மன்னர் அமெரிக்காவுடன் ஓர் ரகசிய பாதுகாப்பு ஒப்பந்தத்தை செய்திருந்தார். உலகில் அதிக தண்ணீர் தட்டுப்பாடு கொண்ட நாடுகளில் ஒன்றான ஜோர்தான் தனது தண்ணீர் தேவைக்கு இஸ்ரேலில் தங்கியுள்ளது. ஜோர்தான் இஸ்ரேலிலிருந்து எரிவாயுவை இறக்குமதி செய்கின்றது. அத்துடன் இஸ்ரேலின் உயர் தொழில்நுட்பத்தில் ஜோர்தான் பெருமளவு தங்கியுள்ளது. ஜோர்தான் மக்கள் மன்னருக்கு எதிராக கிளர்ச்சி செய்யாமல் இருக்க இஸ்ரேலிய உளவுத்துறை மன்னருக்கு இரகசியமாக உதவுகின்றது என்ற குற்றச்சாட்டும் முன்வைக்கப்படுகின்றது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் ஏழாம் தேதி இஸ்ரேல் மீது ஹமாஸ் உள்ளிட்ட போராளிகள் தாக்குதல் செய்த பின்னர் அமெரிக்காவின் பேட்ரியோட்டிக் என்னும் வான் பாதுகாப்பு முறைமையை ஜோர்தானில் நிறுத்தும்படி ஜோர்தான் மன்னர் அமெரிக்காவை வேண்டிக் கொண்டார். இது இஸ்ரேலை ஈரானின் தாக்குதலிருந்து பாதுகாப்பதற்கான ஒரு நடவடிக்கை என குற்றஞ்சாட்டப்பட்டது. அப்துல்லா இரண்டு அல் ஹுசைனின் தாயார் ஓர் ஆங்கிலேயர் என்பது மட்டுமல்ல, இவர்களுடைய திருமணம் அந்த மன்னரை, அதாவது தற்போதுள்ள மன்னரின் தந்தையாக இருந்த மன்னரை அமெரிக்காவுக்கும் மேற்கு நாடுகளுக்கும் இஸ்ரேலுக்கும் ஆதரவாக திருப்புவதற்காக செய்யப்பட்டது என்று குற்றச்சாட்டும் உண்டு. தற்போதைய ஜோர்தான் மன்னரின் மனைவி உட்பட ஜோர்தானிய மக்களில் ஐந்தில் ஒரு பகுதியினர் பலஸ்தீனத்தில் இருந்து இஸ்ரேலால் விரட்டப்பட்டவர்கள். ஜோர்தானிய படைத்துறை இஸ்ரேலுடன் ஒத்துழைப்பதை பச்சை துரோகம் என பல ஜோர்தானியர்கள் கருதுகின்றார்கள். செங்கடலில் ஏமன் போராளிகள் தாக்குதல் செய்ய தொடங்கியதில் பின்னர் இஸ்ரேலின் ஏற்றுமதி இறக்குமதி போன்றவை ஜோர்தான் நாட்டினூடாகவே நடக்கின்றது. ஈரான் ஏப்ரல் பதிமூன்றாம் பதினான்காம் திகழில் திகதிகளில் இஸ்ரேலை தாக்கிய போது ஈரானிய ஆளிலிகளையும் ஏவுகணைகளையும் ஜோர்தான் வான்பரப்பில் வைத்து இஸ்ரேலிய போர் விமானங்கள் தாக்கி அழிக்க ஜோர்தான் அனுமதித்திருந்தது. ஜோர்தான் விமானங்களும் நேரடியாக அந்த இடைமறிப்பு போரில் ஈடுபட்டதாகவும் குற்றஞ்சாட்டப்படுகின்றது. ஜோர்தான் மன்னர் அல் ஹுசைன் இஸ்ரேலை பாதுகாப்பதற்காக ஈரான் வீசிய குண்டுகளை தனது மக்கள் மீது விழச் செய்தார் என்ற குற்றச்சாட்டும் முன்வைக்கப்படுகின்றது. ஜோர்தானிய வான்படையினரும் ஈரான் இஸ்ரேல் மீது ஏவிய ஆளிலிகளையும் ஏவுகணைகளையும் இடைமறித்து அழித்தனர். ஜோர்தானிய வான்படை இஸ்ரேலிய வான்படையுடன் சேர்ந்து இடைமறிப்பு தாக்குதல் செய்வதை அமெரிக்க வான்படை ஒருங்கிணைப்பு செய்து கொண்டிருந்தது என்று கூட சொல்லப்படுகின்றது. இஸ்ரேலுக்கு எதிராக ஈரான் வலிமையாக இருக்க வேண்டுமாயின் ஜோர்தானில் ஈரானுக்கு ஆதரவாகவும் இஸ்ரேலுக்கு எதிரானதாகவும் ஓர் அரசு இருக்க வேண்டும். அல்லது லெபனானில் ஹிஸ்புல்லா அமைப்பு ஈரானுக்கு ஆதரவாக இருப்பது போல் ஜோர்தானிலும் ஒரு வலிமையான அமைப்பு ஈரானுக்கு சார்பாக இருக்க வேண்டும். இந்த இதற்கான நடவடிக்கைகளை இனிவரும் காலங்களில் ஈரான் செய்யலாம் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றது. நன்றி, வணக்கம்.